விநாயகர் சதுர்த்தியினுடைய தலைப்பு நம்ம சாமி, நம்ம கோயில், நாமே காப்போம் அப்படிங்கிற தலைப்புல இந்த விநாயகர் சதுர்த்தியானது மிக பிரமாண்டமாக நடத்துவதற்காக இந்து மக்களாகிய பொதுமக்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இது வரைக்கும் 1.5 லட்சம் இடங்கள் பதிவாயிருக்குது. போன ஆண்டு 1.5 லட்சம் இடம் நடந்தது. இன்னும் அதிகமாகும் அப்படி நம்ம எதிர்பார்க்கிறோம். அது மாதிரி அரை அடி, ஒரு அடி இது மாதிரியான விநாயகர் வந்து 15 லட்சம் வீடுகளில் வச்சிருந்தாங்க. இந்த வருஷம் அது அதிகமாகும் அப்படி எதிர்பார்க்கிறோம். கோயிலை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற இந்த கோஷத்தோடு இந்த விநாயகர் சதுர்த்தியானது இருக்கின்றது. கிட்டத்தட்ட 5.25 லட்சம் ஏக்கர் பூமி இப்ப 50,000 ஏக்கரை காணாங்கிறாங்க. 17,000 கோயில்ல பூஜை நடக்காம இருக்குதுன்னு ஒரு கணக்கு வருது. 6,000 கோயிலை காணவில்லை. அதுக்கு ஒரு துறை, அறநிலையத்துறை இருக்குது. அதுக்கான அதிகாரிகள் இருக்காங்க, அதுக்கான சம்பளம் வாங்குறாங்க. இந்த கோயில் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். இதுதான் இந்த ஆண்டினுடைய கோஷம். நம்முடைய கோயிலை நாமே காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற கோஷத்தோட இந்த விநாயகர் சதுர்த்தியானது ரொம்ப எழுச்சியோடு நடக்குது. இந்த அரசாங்கம் முழுக்க முழுக்க நாத்திக அரசாங்கமா இருக்குது. புது இடங்களை விநாயகர் வைக்கக்கூடாதுங்கிறாங்க. புதுசு புதுசா அப்பார்ட்மெண்ட் எல்லாம் திறப்புல செய்கிறாங்க. 100 வீடு, 200 வீடு இருக்கக்கூடிய இடங்கள்ல அங்க இருக்க இந்துக்கள்லாம் சாமி கும்பிட்டு தான் செய்வாங்க. அப்ப அந்த அப்பார்ட்மெண்ட்ல ஒரு விநாயகர் வைக்கணும். ஏன் விநாயகர் வைக்க வேண்டாம்னு சொல்றாங்கங்கிறது இந்த அரசாங்கமானது விளக்கம் சொல்லணும். ஏன்னா இந்த அரசாங்கம் கடவுள் மறுப்பான அரசாங்கம், இந்துக்கள் ஒன்றுபடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய அரசாங்கம். இந்துக்கள் ஒன்றுபடக்கூடாதுன்னா சாமி கும்பிட வேண்டியதில்லை அப்படி அவங்களுடைய எதிர்பார்ப்போடு இந்த வேலை செய்யறாங்க. அதை ஹிந்து முன்னணி கடுமையாக கண்டிக்குது. இது இந்த அரசாங்கம் மாற்றிக்கொள்ள வேண்டும். புது விநாயகர் வைக்கிறதுனால என்ன பிரச்சனைன்னு அவங்க சொல்லணும்.
எவ்வளோ இடம் காணோம், எவ்வளோ கும்பாபிஷேகம் பண்றாங்க, சரியான முறையில் பண்றாங்களா அப்படின்னா இல்லை. திருச்செந்தூர்ல நிறைய ஊழல் நடந்திருக்குது, சரியா அங்க கும்பாபிஷேகம் நடக்கல, தினசரி பூசை சரியா நடக்கல அப்படின்னு அங்க இருக்க மக்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை உடனடியாக அங்க என்ன நடக்குது, எவ்வளவு செலவு செஞ்சிருக்காங்க அப்படின்னு இந்த அரசாங்கம் சொல்லணும். ஒரு ஆன்மீகவாதி பக்தர்கள் வந்து இந்த அரசாங்கத்தினுடைய கோயில்ல பழைய அக்கிரமங்கள் நடக்குது, அராஜகம் நடக்குதுன்னு சொல்லி கோயில் மீது ஏறி அவர் கீழே விழுந்து உயிர் விட்டிருக்கார். இதுக்கு இந்த அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் உடனே ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு இந்த நேரத்தில் இந்து முன்னணியை கேட்டுக்கொள்கின்றது. இப்படி பல்வேறு வகையில இவங்க வந்து கோயிலுகளுக்கும் கோயில் நிலங்களுக்கும் இடைஞ்சலா இருக்காங்க. நிறைய கோயிலை காணோம். குறிப்பா திருப்பூர்ல இன்னைக்கு மார்க்கெட் அப்படிங்கிற இடத்துல கோயிலினுடைய குளம் இருக்குது. அந்த தினசரி மார்க்கெட்டு, பூ மார்க்கெட்டு, இந்த மாதிரி இடங்கள்லாம் கோயில் இடங்கள்ல இருக்குது. அதுல ஒரு ராஜ வாய்க்கால் இருக்குது. இதெல்லாம் இன்னைக்கு மூடி கடை கட்டி வாடகைக்கு விட்டுட்டு இருக்காங்க. இது மாதிரி நல்லூர் பகுதியில கோயில் இடங்கள்ல குளம் இருக்குது. அதை கண்டுபிடிக்க சொல்லி அதிகாரிகிட்ட பல முறை முறையிட்டு இருக்கோம், பல ஆதாரத்தோட கொடுத்துருக்கிறோம். இந்த அரசாங்கம் இதனுடைய ஆட்சியாளர் அவர்களும் அதை கண்டுகொள்ளாம இருக்காங்க. உடனடியே செய்யல அப்படின்னா இது தமிழ்நாடு தழுவிய குளங்கள், கோயில்கள், கோயில் இடங்களை கண்டுபிடிக்க சொல்லி மிகப்பெரிய போராட்டம் நடக்கும். அதனுடைய தலைப்பு தான் இந்த கோயிலை காப்போம்ங்கிற தலைப்புல இந்த விநாயகர் சதுர்த்தி நடக்குது. நீங்க தான் கேட்கணும். அதாவது கோயில் குடமுழுக்க நடந்திருக்குன்னு சொல்றாங்க, ஆகம விதிப்படி நடக்கலைன்னு நாம இந்துக்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த குடமுழுக்கு பண்றதற்காக எவ்வளவு கலெக்ஷன் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு தொழிலதிபர் பணம் கொடுத்துருக்காங்க, இதுல இவங்க எவ்வளவு பணம் எடுத்திருக்காங்கன்னு நம்ம வெள்ளரிக்கை கேட்டுட்டு இருக்கோம். எவ்வளவு லஞ்சம் நடந்திருக்குது, ஊழல் நடந்திருக்குதுன்னு கேட்டுட்டு இருக்கோம். சொல்ல மாட்டேங்கிறாங்க. இது போக நாம நிறைய இடங்கள்ல கோயில் இடத்த காணோம்னு சொல்லி நாம தகவல் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறோம். சேகர் பாபு ஒவ்வொரு மாவட்டமா சுற்றுப்பயணம் பண்ணும்போது நாம கூப்பிட்டோம்னா நாம போய் தகவல் கொடுக்க தயாரா இருக்கோம். தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். எந்த விதமான அவருடைய அறிவிப்பு எதுவும் வரமாட்டேங்க. கூப்பிட்டா உடனே சொல்ல, நம்ம சென்னைக்கு கூட நாங்கள் வர தயாரா இருக்கிறோம், எங்கெல்லாம் இருக்குன்னு ஒரு லிஸ்ட் தயாரா இருக்கிறோம். இவங்க குடமுழுக்கு பண்றதை வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து வற்புறுத்திட்டு இருக்கிறோம். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்திக்கு வந்து நம்முடைய முதலமைச்சர் வரணும் அப்படின்னு நாம ஒரு மெயில் அனுப்பிச்சிருக்கோம். நீங்க எங்களை கூப்பிட்டா நாங்க வந்து உங்களை நேரடியாக அழைப்பு கொடுத்து கூப்பிட தயாரா இருக்கிறோம் அப்படி வந்து சொல்லியிருக்கோம். இன்னொரு விஷயம், ரம்ஜான் அப்படின்னா ரம்ஜானுக்கு கஞ்சிக்கு அரிசி கொடுக்குறாங்க. பலாயிரம் டன் அரிசி வந்து அவங்களுக்கு வருஷம் வருஷம் கொடுத்துட்டு இருக்காங்க. நாம கூட இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு அரை அடி பிள்ளையார் எல்லா வீடுகளுக்கும் நீங்க இலவசமா கொடுக்கணும்.
எப்படி ரம்ஜான் நோம்பி வந்து உங்களுடைய அறிவாலயத்தில் கொண்டாடுறீங்களோ, கட்சி அலுவலகங்களை கொண்டாடுறீங்களோ, அது மாதிரி விநாயகர் சதுர்த்தி உங்களுடைய அறிவாலயத்துல விநாயகர் வைத்து வழிபட வேண்டும், விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும் என்று நாம் அவங்களுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். எப்ப அழைப்பு வரும்னு தெரியல. அழைப்பு வந்தால் நேரடியாக கூப்பிடுறதுக்கு இந்த முறை தயாரா இருக்குது. எப்படியாவது இதை தடுக்க வேண்டும் என்று பல்வேறு வகையான முயற்சிகள் இந்த அரசியல்வாதி செய்றாங்க. விநாயகர் சதுர்த்தியை நடத்தக்கூடாது. ஏன்னா இந்த நாடு சுதந்திரம் அடைவதற்கே இந்த விநாயகர் சதுர்த்தி தான் காரணமா இருந்திருக்கு. பாலகங்காதர திலகர் அவர்கள் சுதந்திர போராட்டத்துல மக்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்று விநாயகர் சதுர்த்தி ஆரம்பிச்சார். நாமளும் கூட நிறுவன அமைப்பாளர் கோபால்ஜி அவர்கள் தமிழ்நாட்டில் இந்துக்களை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்று இந்த விநாயகர் சதுர்த்தியானது ஒரு விநாயகர்ல துவங்கி இன்னைக்கு 1.5 லட்சம் விநாயகருக்காக நடந்துட்டு இருக்கு. இதை எப்படியாவது முறியடிக்கணுங்கிறது இந்த அரசாங்கத்துடைய நோக்கம். இந்துக்கள் ஒற்றுமையாயிடுச்சுன்னா ஒன்றும் இவனுடைய பாஜக பலிக்காது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நாம கூட என்ன சொல்லணும்னா, இந்துக்கள் ஒற்றுமையானா நம்முடைய கனிமொழி அவர்கள் கூட காவடி எடுப்பாங்க அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். இவர் பாத யாத்திரை போவார். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்துக்கள் ஒற்றுமையா இருக்காங்க, ஒன்னா ஓட்டு போடுவாங்கன்னா முதலமைச்சர் நிச்சயமா பாத யாத்திரை போவார். அதுக்கான ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குது. அதுக்காக ஏற்கனவே நடந்த முருக பக்தர் மாநாடு மதுரையில நம்ம காமிச்சிருக்கோம். வருகின்ற காலம் நிச்சயமாக இந்துக்களுடைய காலமா இருக்கும். மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. நிறைய இடங்கள்ல இவங்க புதுசு புதுசா கொடுக்குறாங்க. நாம கூட கொடுக்குற இடத்துல இவங்க போய் பார்க்கறது இல்ல. பிளாஸ்டோ பாரிஸ்ல சில பேர் செய்யறாங்க. நாம தகவல் தர்றோம். இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துல லஞ்சம் வாங்கி பணத்தை வாங்கிட்டு விட்டுட்டு நாம வந்து பேப்பருக்குள்ள செய்யறோம். கோபால்ஜி எப்ப இந்த விநாயகர் சதுர்த்தி ஆரம்பிச்சாரோ அப்ப இருந்து பேப்பருக்குள்ள செய்யறோம். பெயிண்ட் வந்து எந்த விதமான இது இல்லாம அந்த மீனோ மற்ற எந்த இதுக்கும் பாதிப்பு இல்லாம அதுக்கான பெயிண்ட் அடிச்சு அதை கரைக்கிறோம். இவன் ஒரு அஞ்சாறு பேர் அஞ்சாறு விநாயகர் போய் போட்டதையுமே உங்க மாதிரி பத்திரிகையாளர்லாம் எடுத்து போட்டோ எடுத்து விநாயகர்லாம் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அதனால இந்த அரசாங்கம் மாசு கட்டுப்பாட்டு வரையும் கட்டுப்பாடா இருக்கணும். இது மாதிரியான தனியா செய்யறவங்க பிளாஸ்டர் கண்டுபிடிக்கணும். நாம தகவல் கொடுக்குறோம், இவங்க போய் பார்க்கறது இல்ல. திருப்பூர்னுடைய விநாயகர் சதுர்த்தியில பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கலந்துக்கிறாங்க. நடிகர் ரஞ்சித் வந்து மேட்டுப்பாளையத்திலேயே கலந்துக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவங்க கலந்துக்கிறாங்க. மதுரையில எல் முருகன் அவங்க கலந்துக்கிறாங்க. இப்படி பல்வேறு கலைத்துறையை சேர்ந்தவங்க, அரசியல் பிரமுகர்கள், சமுதாய பிரமுகர்களா கலந்துக்கிறாங்க. நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் 5000 இடங்களை வைக்கிறோம். 5000. கோயம்புத்தூர்ல 5500 இடங்களை வைக்கிறாங்க. சென்னையில் 5500 இடங்களை வைக்கிறாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் 1.5 லட்சம் இடத்துக்கு அதிகமாக தாண்டும் அப்படின்னு தான் முயற்சி பண்ணிட்டு அனுப்பிச்சிருக்க. கூப்பிட்டா உடனே கூப்பிட்டு, ஏன்னா அவங்க ரம்ஜானுக்கு போறாங்க, நோம்பி கூப்பிடுறாங்க, அதனால விநாயகர் சதுர்த்திக்கு வருவாங்கன்னு நான் நம்புறோம். அதை நான் போய் நேரடியாக அவரை சந்திச்சு அழைப்பு கொடுக்க தயாரா இருக்கோம்.